வணக்கம். நம்ம நாட்டுக்கு நூத்துக்கணக்கான புது செயற்கைக்கோள்கள் தேவைன்னு முன்னாள் இஸ்ரோ தலைவர் திரு எஸ் சோம்நாத் சொல்றாரே, அப்படி என்ன பெரிய ஆபத்து வந்திருக்கு?
இது உண்மையிலேயே கவனிக்க வேண்டிய விஷயம்.
இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை புதிர் என்ன, அது ஏன் இப்போ இவ்ளோ முக்கியம்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இது சாதாரண விஷயம் இல்ல. இப்போ போர்க்களத்தோட ரூபமே மாறிட்டு இருக்கு.
தர, கடல், ஆகாயம் மட்டும் இல்ல, ஆமா, விண்வெளியும் ஒரு முக்கியமான பாதுகாப்பாரன் ஆயிடுச்சு.
விண்வெளியும் முக்கியம்னு சொல்றீங்களா?
திரு சோம்நாத் சொல்றது வந்து இந்த புதுவிதமான சவாலை இந்தியா எப்படி சமாளிக்க போகுதுங்கிறத நேரடியா காட்டுது.
அப்ப முதல்ல இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணைனா என்னன்னு கொஞ்சம் சிம்பிளா சொல்லுங்களா?
ஹைப்பர்சானிக்னா ஒலியோட வேகத்தை விட அஞ்சு மடங்குக்கும் வேகமா போறது, அதாவது மார்க் ஃபைவ்க்கு மேல. மார்க் ஃபைவ் அப்படின்னா மணிக்கு எவ்ளோ வேகம்?
சுமாரா ஒரு மணி நேரத்துல ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு மேல பறக்கும். பயங்கர வேகம். இதுல ரெண்டு வகை முக்கியம். ஒன்னு ஹைப்பர்சானிக் கிளைடு வாகனம், அதாவது ஹெச்ஜிவி.
ஹெச்ஜிவி.
ஆமா, இது ராக்கெட்ல மேல போய் அப்புறம் கீழே இறங்கி இலக்க நோக்கி அப்படியே சறுக்கிட்டே கிளைடு போகும். அதோட பாதையை கணிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓ, அப்போ அது எங்க வேணா திரும்பலாமா? வளைஞ்சு போகுமா?
ஆமா, அதோட பாதையை மாத்திக்கிட்டே இருக்கும். இன்னொன்னு ஹைப்பர்சானிக் க்ரூஸ் ஏவுகணை, ஹெச்சிஎம். இது நம்ம விமானம் மாதிரி, ஆனா பயங்கர வேகத்துல பூமிக்கு கொஞ்சம் பக்கத்துல பறக்கும். இதோட திசையை நடுவுல மாத்தலாம். அதனால இத ரேடார்ல கண்டுபிடிக்கிறது இன்னும் கஷ்டம்.
சரி, இவ்ளோ வேகமா பாதைய மாத்திக்கிட்டே போனா இத தடுக்கிறது ஏன் இவ்ளோ பெரிய சவால்? என்ன காரணம்?
நிறைய காரணம் இருக்கு. ஒன்னு, அதோட அதிவேகம். அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயும் நம்ம பதிலீடு கொடுக்கறதுக்குள்ளேயும் நேரம் ரொம்ப கம்மியா இருக்கும்.
நேரம் கிடைக்காது.
ரெண்டாவது, நீங்க சொன்ன மாதிரி அந்த பாதை மாற்றும் திறன். மூணாவது, பூமிக்கு பக்கத்துல பறக்கறதால நம்ம தரையில இருக்கிற ரேடாருக்கு சரியா அகப்படாது. நாலாவது ஒரு முக்கியமான விஷயம், அந்த வேகத்துல போறப்ப அதை சுத்தி ஒரு பிளாஸ்மா கவசம் மாதிரி உருவாகும். அது வந்து ரேடார் சிக்னல்களை உள்ள விடாது, வெளியவும் விடாது, தடுத்துரும். கிட்டத்தட்ட ஒரு மறைஞ்ச ஆயுதம் மாதிரி இது, ஸ்டெல்த் மாதிரி. இப்போ நம்ம கிட்ட உளவு பார்க்க கண்காணிக்கன ரிசாட், கார்டோசாட் மாதிரி செயற்கைக்கோள்கள் இருக்கு. உண்மைதான், சுமார் ஐம்பது அறுபது இருக்கலாம். இது எல்லை கண்காணிப்பு, தகவல் தொடர்புக்கெல்லாம் பயன்படுது. ஆனா ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணை வந்தா அதை உடனுக்குடன், அதாவது ரியல் டைம்ல கண்டுபிடிச்ச,
அது போற பாதையை தெரிஞ்சுக்கணுமா?
ஆமா, அது எங்க போகுதுன்னு தொடர்ந்து ட்ராக் பண்ணி தடுக்கிற மாதிரி ஒரு பிரத்யேக அமைப்பு அது முழுமையா நம்ம கிட்ட இப்போ இல்ல.
இதுல என்ன பெரிய குறைபாடுன்னு பாக்குறீங்க? ஏன் இப்போ இருக்கிறது பத்தல?
முக்கியமா இந்தியாவோட முழு வான்பரப்பையும் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் தொடர்ச்சியா கண்காணிக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட செயற்கைக்கோள்களின் எண்ணிக்கையே இல்ல. இப்போ இருக்கிற செயற்கைக்கோள் ஒரு இடத்த போட்டோ எடுத்துட்டு திரும்ப அதே இடத்துக்கு வர ரொம்ப நேரமாகும். அதுக்கு ரீவிசிட் டைம்னு சொல்லுவோம். ஒரு ஏவுகணை ஏவுனா நம்ம செயற்கைக்கோள் அடுத்த தடவை அந்த பக்கம் வர்றதுக்குள்ள அது எங்கேயோ போயிருக்கும். அதனால தொடர்ந்து கண்காணிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா, சீனா மாதிரி நாடுகள் கிட்ட இருக்கிற மாதிரி இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை தேடி கண்டுபிடிக்கிற ஸ்பெஷல் சென்சார்கள், முக்கியமா இன்ஃப்ராரெட் சென்சார்கள் அந்த அளவுக்கு நம்ம கிட்ட இன்னும் வரல.
உலக அளவுல மத்த நாடுகள் என்ன பண்றாங்க? நீங்க சொன்னீங்க அமெரிக்கா, சீனா, அவங்க எப்படி தயாரா இருக்காங்க?
அமெரிக்கா அவங்களோட விண்வெளி மேம்பாட்டு முகமை, அதாவது எஸ்டிஏ மூலமா பூமிக்கு பக்கத்துல இருக்கிற தாழ்வட்ட பாதையில எல்இஓ நூத்துக்கணக்கான செயற்கைக்கோள்களை அனுப்பி ஒரு பெரிய கண்காணிப்பு வலைப்பின்னலை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒரு டிராக்கிங் லேயர் மாதிரி.
ஓ, ஒரு பெரிய நெட்வொர்க்.
ஆமா, இது வேகமா போற ஏவுகணைகளை கண்டுபிடிக்க, ட்ராக் பண்ண உதவும். சீனா அவங்களோட டிஎஃப் செவன்டீன் மாதிரி ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை சோதனை செஞ்சுட்டாங்க. அவங்களும் இதே மாதிரி அவங்க சொந்த செயற்கைக்கோள் கூட்டமைப்பை ரெடி பண்றாங்க. ரஷ்யாவும் இந்த போட்டியில இருக்காங்க.
அந்த நூத்துக்கணக்கான செயற்கைக்கோள்கள் எதுக்கு தேவைப்படுது?
அவர் சொல்ற மாதிரி நூத்துக்கணக்கான செயற்கைக்கோள்கள் தேவை. முக்கியமா இந்தியாவை சுத்தி தொடர்ச்சியா டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் கண்காணிக்க அதிக செயற்கைக்கோள்கள் வேணும். ஏவுகணை போறப்ப வர்ற வெப்பத்தை ஹீட் சிக்னேச்சர் வச்சு கண்டுபிடிக்க அகச்சிவப்பு இன்ஃப்ராரெட் சென்சார் உள்ள செயற்கைக்கோள்கள் நிறைய வேணும். அப்புறம் ஒரு இடத்தை சீக்கிரமா திரும்ப திரும்ப பார்க்கக்கூடிய குவிக் விசிட் திறன் கொண்ட செயற்கைக்கோள்கள் வேணும். இதெல்லாம் போதாது, கிடைக்கிற டேட்டாவை வேகமா ப்ராசஸ் பண்ணி புரிஞ்சிக்க ஏஐ.
செயற்கை நுண்ணறிவு. கண்டிப்பா ஏஐ வேணும். தானா ஆபத்தை கண்டுபிடிச்சு எச்சரிக்கிற சிஸ்டமும் வேணும்.
நம்ம டிஆர்டிஓ, பாதுகாப்பு விண்வெளி முன்னமை, டிஃபென்ஸ் ஸ்பேஸ் ஏஜென்சி எல்லாம் சேர்ந்து இதுக்கான ஒரு ஹைப்பர்சானிக் பாதுகாப்பு திட்டத்தை வேகமா உருவாக்கணும்.
தனியார் துறை பங்களிப்பு பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது ரொம்ப முக்கியம். பிக்சல், ஸ்கைரூட், அக்னிகுல், துருவா ஸ்பேஸ் மாதிரி நம்ம நாட்டு தனியார் கம்பெனிகளோட உதவியோட வேகமா நிறைய செயற்கைக்கோள்களை ஏவணும். இஸ்ரோ, டிஆர்டிஓ, பாதுகாப்பு முகமை, தனியார் துறை எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யணும். ஒருங்கிணைப்பு ரொம்ப முக்கியம்.
இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணைங்கிறது ஒரு நிஜமான உடனடி சவால். பக்கத்து நாடுகளே இந்த தொழில்நுட்பத்துல வேகமா முன்னேறிட்டு வர்றப்ப இந்தியாவோட பாதுகாப்புக்கு விண்வெளியிலிருந்து கண்காணிக்கிற ஒரு பலமான முன்னெச்சரிக்கை அமைப்பு ரொம்ப ரொம்ப அவசியம்னு புரியுது.
இதுக்கு அரசாங்கம் முதல் முன்னுரிமை கொடுக்கணும். திரு சோமநாத் சொல்ற மாதிரி ஒரு பெரிய செயற்கைக்கோள் கூட்டமைப்பு உருவாக்குறது தான் இப்போதைக்கு இருக்கிற சிறந்த வழி.
வெறும் இந்த செயற்கைக்கோள் நெட்வொர்க்கை மட்டும் நம்பி இல்லாம நம்ம பாதுகாப்பு உத்திகள் எதிர்காலத்துல வேற எப்படியெல்லாம் மாறலாம், நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.